வணக்கம், இது என் வழி இயற்கை வழி. நான் உங்கள் ராஜம் முரளி. இந்த நிகழ்ச்சியில் இப்போ நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா மஞ்சள். மஞ்சள் அப்படிங்கிறது ஆரோக்கியத்திற்கு அதற்கு தகுந்தாற்போல் அழகிற்கு. ஸோ ஆரோக்கியத்தையும் அழகையும் ஒரு சேர கொடுப்பது மஞ்சள். இந்த மஞ்சள் வந்து ஆரோக்கியம் அப்படின்னு சொன்னால் நம்ம இன்டேக்கில் வந்து எல்லா விதமான ஃபுட்டுலேயும் குக்கிங்கில் அதை வந்து ஆட் பண்ணுறோம். அது ஆட் பண்ணுறதுனால it is very good for liver. அதே மாதிரி வந்து ஒரு மேலிக்னன்சி ரேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 30 years back it was less. அதுக்கு ஒரு one of the reasons is கொஞ்சம் மஞ்சள் இன்டேக்கு கம்மியானது அப்படின்னு ஒரு ஆராய்ச்சியில் இருக்குது. இதெல்லாம் தாண்டி இப்போ அழகில் வந்து மஞ்சளை நம்ம எப்படி உபயோகப்படுத்தலாம், நிறைய பேருக்கு வந்து அந்த சந்தேகம் இருக்குது. முதல்ல நம்ம கால்கள் பார்ப்போம், பாதத்தை பார்க்கலாம். பாதம்ங்கிறது நல்ல ஒரு நிறைய யூஸ் பண்ணுறதுனால பாதம் வந்து நிறைய வந்து ரஃப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு, ஸ்கின் டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய அதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பாதத்தை பியூட்டிஃபை பண்ணுறதுல மஞ்சளுக்கு நிகர் மஞ்சளே. இந்த மஞ்சளை வந்து எப்படி உபயோகப்படுத்துறது அப்படின்னா, கால்களில் நீங்கள் உபயோகப்படுத்தும் போது அது என்ன, அதனால் என்ன பலன் கிடைக்கும்? என்கிட்ட வந்து நாங்கள் வந்து நெயில் பாலிஷ் போடுறோம், அது ஈஸியாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நெயில் பாலிஷ் போட்டால் உங்களுக்கு வந்து கலரை நீங்கள் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி பண்ணிக்கலாம். That is the modern trend. அதை நீங்கள் பண்ணும்போது ஒரு கலர்லேருந்து இன்னொரு கலரை மாற்றுறதுக்கு நீங்கள் வந்து ஒரு அதை ரிமூவர் அப்படின்னு ஒன்று யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி நெயில் பாலிஷ் பண்ணுறது, அதே மாதிரி பாலிஷ் ரிமூவர், இந்த மாதிரி மாறி மாறி பண்ணும் பொழுது அந்த நகத்தோட டெக்ஸ்சர் மாறிடும். டெக்ஸ்சர் வந்து கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அது நல்ல சாஃப்டாக இருக்க வேண்டிய ஏஜில் அதுக்கு முன்னாடியே அதை வந்து ரஃபாக மாற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் அழகாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் மஞ்சளை கால்களில் பூசும்போது அந்த நெயிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நகங்கள் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். நகங்கள் ஆரோக்கியமாக இருந்தாலே நம்மளோட ஹோல் சிஸ்டமும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான ஒரு அடையாளம். அதே மாதிரி ஆங்க்லெட், இந்த கணுக்கால் கருப்புங்கிறது ஒரு காலத்தில் யாருக்குமே இருக்கவே இருக்காது. அது வந்து மஞ்சள் பூசி வந்த பலன். ஸோ இந்த கணுக்கால் கருப்புக்கு தனியாக ஒரு ஸ்டெப் எடுக்கிறது, அண்டு பெடிக்யூர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ரெகுலராக மஞ்சளை நீங்கள் குளிக்கும் பொழுது பாதத்தில் மட்டுமாவது நீங்கள் பூசும் பொழுது அதோட அழகு நீங்கள் உணர ஆரம்பித்து அந்த மஞ்சளை நாம் ஏன் மறந்தோம் அப்படின்றத ஃபீல் பண்ணி you will start using in all your beauty products at least little, ஒரு பர்சன்டேஜில் கொஞ்சமான மஞ்சளை உபயோகப்படுத்தலாம்னு உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். என்ன நேயர்களே, are you all satisfied? மஞ்சளை நீங்கள் உபயோகிக்கலாம் அப்படிங்கிற நீங்கள் நினைப்பு உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். From tomorrow onwards you all start applying மஞ்சள் இன் your feet. அந்த பாதங்கள் எப்படி அழகாக இருக்கிறது, எப்படி அழகாக மாறுறது அப்படிங்கிறது உங்களையே நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. இதே மாதிரி மஞ்சளோட மகத்துவத்தை பற்றி அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜம் முரளி.